ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து தீபாவளிக்காக வந்த நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லா செக்ஷன்லேயும் இப்போ தான் வந்து பண்டல் பிரிச்சிட்ருக்காங்க. இப்போ இன்றைக்கி வாரணாசி செக்ஷனில் இருக்கோம். நம்ம ஷாப்போட கிரவுண்ட் ஃப்ளோரில் வாரணாசி செக்ஷனில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ பண்டல் நிறைய பிரிச்சிட்ருக்காங்க. அதுலேருந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் அடுத்தடுத்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேப்ரிக் செம்ம ஃபேப்ரிக்காக இருந்துச்சு. அவ்வளோ சாஃப்ட்டுங்க, சூப்பராக இருந்துச்சு. அதை நம்ம தொடும்போதே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நைன் தேர்ட்டி ஃபோர் ருபீஸ்க்கு இதில் நிறைய கலர்ஸோட கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் வந்து ரொம்ப லைக் பண்ணி வந்து கே பார்ப்பாங்க. இதில் நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. அதாவது வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா ஆன்லைன் புக்கிங்கும் நீங்கள் போட்டுக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. டேரெக்டாக விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் டேரெக்டாக வந்துடுங்க. நீங்கள் வந்து வேர் பண்ணி பார்த்து அழகாக நீங்கள் பர்ச்சேசிங் வந்து ஈஸியாக முடிச்சுக்கலாம். ஃபேமிலியோடு ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஷாப் அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஷாப்பில் வந்து ரொம்ப கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்கும். ரீசனபிளான ப்ரைஸில் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் ஃபேமிலிக்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கக்கூடிய வகையில் கொடுக்குறாங்க. அண்ட் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கலெக்ஷன்ஸ்லாம் அட்டகாசமாக கொடுத்துட்ருக்காங்க. நிறைய ஆஃபர்ஸும் போயிட்டுருக்குது. உங்களுக்கு ஃப்ளாட்டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் இருக்குது. ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே. அது போக சர்ப்ரைஸ் கிஃப்ட்டும் வந்து கொடுக்குறாங்கங்க. சூப்பரில் ஏதோ ஒரு ஆஃபர், ஏதோ ஒரு கிஃப்ட் இன்னமும் ஒன்று கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அவங்களோட ஒரு ப்ளஸ்ஸேவும். ஏன்னா கலெக்ஷன்ஸும் ரீசனபிளாக இருக்கும். உங்களுக்கு கிஃப்ட்டுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா தௌசண்ட் த்ரீ not three. கலர்லாம் பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பரான கலரு. இது வந்து சாஃப்டாக இருக்கும். அந்த டிஷ்யூ மாதிரி இருக்கும். அந்த வெடவெடப்பெல்லாம் இருக்காது. நல்லாவே இருந்துச்சு கலெக்ஷன்ஸு, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்டு மாதிரி உங்களுக்கு அந்த மணிப்பூரி மாதிரி வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்குது. Thousand four hundred five hundred ரேஞ்சிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். நல்லாயிருக்கும், கிராண்டாக இருக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஜொலிக்கும். வீடியோவில் விட எனக்கு அங்கே நேரில் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதில் டிஷ்யூவில் உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் சாரீஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். இதுலேயும் நிறைய கலர்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் வந்து இருக்குது. இதில் நான் ஜஸ்ட்டு சாம்பிள்ஸாக தான் எல்லாமே காமிக்கிறேன். அதனால் வீடியோ எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா பல்காக ஒரே கலெக்ஷன்ஸு அப்படியெல்லாம் கிடையாது, சரிங்களா? எல்லாமே சாம்பிள் கலெக்ஷன்ஸாக உங்களுக்கு காமிக்கிறேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பிள் தான். Pure cotton six ten rupees மட்டும்தான். இதை பிரிண்ட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஒயிட்டு தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே எல்லாமே ஒயிட் பேஸில் வந்துடும். இந்த பிரிண்ட்டு ஃப்ளார் மட்டும் வந்து மாறும். இது சாம்பிளுக்காக ஒன்று காமிக்கிறேன். இதில் நீங்கள் நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்குது. வீடியோ கால் நீங்கள் கேளுங்க, தாராளமாக உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது.
இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்போட எல்லா ஃப்ளோர்லேயும் புது கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக வந்தாச்சு. ஒன் பை ஒன்னாக ஸ்டாக் வந்து உள்ள பண்டல் ஓப்பன் பண்ணி எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அது அடுத்தடுத்த வீடியோவில் இன்னுமே நல் நிறைய டீட்டெயிலாக வந்து நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? எனக்குமே தீபாவளிக்கு இப்போயே சாரீ எடுத்துடலாம்லாம் தோணுச்சு, அவ்வளோ நல்லா இருந்துச்சு கலெக்ஷன்ஸு. அடுத்தது பசங்க எல்லாரையும் நம்ம கூட்டிகிட்டு வந்து எடுக்கும்போது தான் அது ஒரு தீபாவளி ஒரு பர்ச்சேஸ் முடித்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இருக்கும். நம்ம ரெகுலராக எப்போயுமே எடுக்கிறவங்க தானே, இருந்தாலுமே ஒரு ஜ ஒரு சாரீ வந்து நான் வந்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு வந்தோடனே என் பையன், அம்மா என்னம்மா நீங்கள் நீங்களே எடுத்துக்கிறீங்க, எப்போயுமே டாப் தான் எடுப்பேன். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாரீ ஒன்று ஒரு டோலாவில் பிடிச்சிது சொல்லிட்டு அந்த சாரீ நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இது பாருங்கள், டிஷ்யூவில் உங்களுக்கு டபுள் ஷேட் வந்து அடிக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஃப்ளார் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டருமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் கலரில் வந்து பார்டர் வர மாதிரி இருக்கும். அருமையாக இருந்துச்சு. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு ரூபா மட்டும்தான். இதில் கலர்ஸ் கிடைக்குமான்னு கேட்டால் தாராளமாக கிடைக்கும், நிறையா கலர்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த யானையோட லோகோ போட்ட மாதிரியான சாரீஸ்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடியது தான். இதுலேயுமே கலர்ஸ் வந்து இருக்குது. சின்ன பார்டர் சாரீ கேட்குறவங்களுக்குலாம் இது பிடிக்கும். இது ஒரு மல்டி கலர் பேட்டர்னில் சூப்பரான பியோர் காட்டன் சாரீங்க. இந்த மல்டி கலர் வந்து இப்போ வந்து ட்ரெண்டில் இருக்குங்க. நிறைய பேர் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எங்கே கிடைக்கும், இது ஒரு ரீசனபிளான ப்ரைஸாக கிடைக்குமான்னு வந்து தேடிட்டுருப்பீங்க. கண்டிப்பாக பார்த்தோன்னே வாங்கிருங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸு எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் வேணுன்னா கூட நீங்கள் பார்க்கலாம். Pure cotton, mulmul cotton, soft cotton, எல்லா டைப் ஆஃப் காட்டனும் நான் பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் இருக்குது. அது ஒன் பை ஒன்னாக நம்ம ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கோம். எல்லாமே வந்து கிராண்ட் கிராண்ட் கலெக்ஷன்ஸ் தாங்க. இதுவும் பாருங்கள், உங்களுக்கு சிக்ஸ் டபுள் ஃபோர் மட்டும்தான். இது வந்து அப்படியே ஒரு சில்க் ஃபேப்ரிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஷைனாக இருக்கும், சரிங்களா? ஒவ்வொரு ஃபேப்ரிக்கும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் இன்றைக்கி காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே டோட்டலி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே உங்களுக்கு ரீசனபிளான ப்ரைஸில் தான் இருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரடில் ஸ்டார்ட் ஆகி தௌசண்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எஸ்பிபி சில்க்ஸ் பற்றின அப்டேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எஸ்பிபி சில்க்ஸ்னு ஒரு கமெண்ட்டை மட்டும் போட்டிங்கன்னா போதும். இதை பாருங்கள், தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸு. இதுலேருந்து நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. ப்ளஸ் வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட்ஸும் இருக்குது, சரிங்களா? எல்லாமே உங்களுக்கான ஒரு இது தான். நீங்கள் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணாலும் அவ்வளோ உங்களுக்கு ஆஃபர்ஸு, அது போக வந்து கிஃப்ட்டும் வந்து கொடுப்பாங்க. உண்மையாகவேங்க நம்ம ஷாப்பில் இதோ ஒரு கிஃப்ட்டை கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. நானும் ஒன் பை ஒன்னாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் இந்த தடவை கொடுக்கக்கூடிய கூடியது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இன்னும் நீங்கள் எதாவது பர்ச்சேஸ் பண்ணணுன்னா கூட நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட். இப்போ ஆயிரரூபான்னா அதுலேருந்து உங்களுக்கு பதினஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். இதே நீங்கள் நாலாயிரம் அஞ்சாயிரத்துக்கு இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு ஆஃபர்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
தொடர்ந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க சேனலில். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நிறைய பேர் வந்து லைக்கே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அது லைக் கொடுத்து நீங்கள் பார்க்கும்போது தான் யூடியூப்க்கு வந்து தெரியும், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இதே ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கனாலும் அப்படியே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்ருங்க. தொடர்ந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து தீபாவளிக்காக பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.